சமூக வலைத்தள விளம்பரத்தை நம்பி யாழ்ப்பாணத்தில இருக்கின்ற இளைஞர் ஒருவர் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட பணத்தினை இழந்திருக்கின்றார். முகநூலில வருகிற விளம்பரங்கள் எல்லாம் உண்மையானவை என்று சொல்ல முடியாது. சில விளம்பரங்கள் போலியான விளம்பரங்கள். பணம் பறிப்பதற்காக மோசடியான முறையில விளம்பரங்களை பிரசுரித்து மக்களை ஏமாற்றுகிறார்கள். அப்படித்தான் இந்த சம்பவமும் இடம்பெற்றிருக்குது. கல்முனையை சேர்ந்த நபர் தன்னிடம் புதிய கையடக்க தொலைபேசிகள், அதாவது விலையுயர்ந்த கையடக்க தொலைபேசிகள் இருக்குது, அவற்றை நான் விசேட விலை கழிவில மூன்று லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் ரூபாவிற்கு கொடுக்க போகிறேன் அப்படி என்று சொல்லி ஒரு விளம்பரத்தை சமூக வலைத்தளத்துல பிரசுரித்திருக்கிறார். இந்த விளம்பரத்தை பார்த்த யாழ்ப்பாண இளைஞர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், அவரோட தொடர்பு கொண்டு அந்த தொலைபேசியை வாங்குறதுக்கு முயன்றிருக்கிறார். அப்ப அந்த கல்முனையை சேர்ந்த நபர் ஒரு வங்கி கணக்கு இலக்கத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வங்கி கணக்கு இலக்கத்துக்கு நீங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் முன்கூட்டியே முன்பணமாக வைப்பிலிடுங்கோ, நான் அந்த தொலைபேசியை உங்களுடைய வீட்டிற்கே கொண்டு வந்து தருகிறேன் அப்படி என்று சொல்லி இந்த கல்முனையை சேர்ந்த நபர் அந்த யாழ் இளைஞனுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த இளைஞனும் இதை நம்பி இருக்கிறார். ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலிருந்து கல்முனைக்கு போயிட்டு வாரது என்பது கொஞ்சம் நேரம் கூட எடுக்கும். எட்டு மணத்தியாலங்களுக்கு மேல கல்முனைக்கு போறதுக்கு எடுக்கும், திருப்ப வர்றதுக்கு எட்டு மணத்தியாலம் வேணும். அப்ப இந்த இளைஞன் சில வேளை போயிட்டு வாரதுக்கு நேரம் இருக்காதோ அல்லது என்ன ஒரு காரணத்திற்கால சம்மதிச்சிருக்கிறார். நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்து தாங்க, நான் காசை வைப்பிலிடுகிறேன் என்று சொல்லி இத்தனை லட்சம் ரூபாவை கொடுத்து ஒரு தொலைபேசி வாங்க போகிறவர் எப்படி அந்த நபர்ல நம்பிக்கை வச்சு இந்த பணத்தை வைப்பிலிட்டார் என்று தெரியல. அப்ப இந்த இளைஞன் ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் ரூபாவை அந்த நபருடைய வங்கி கணக்கு இலக்கத்துக்கு வாய்ப்பிலிட்டு இருக்கிறார். அதற்கு பிறகு அந்த நபருடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இப்ப அந்த இளைஞன் போலீஸ்ல முறைப்பாடு கொடுத்திருக்கிறாராம். போலீசாரும் விசாரிச்சு கொண்டு வராங்க. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நபர் ஏற்கனவே இப்படி மோசடியான செயல்கள்ல ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்குது. போலீசாரும் விசாரிச்சு கொண்டு வராங்க. இப்படி சமூக வலைத்தளங்களில வார விளம்பரங்களை நம்பி ஒரு பொருளை நேரில பார்க்காமலோ அந்த பொருளின் தரத்தை சரியா சரி பார்க்காமல் பணத்தினை கொடுத்து ஏமாறாதீர்கள். சமூக வலைத்தளங்களில வார விளம்பரங்கள் எல்லாம் நல்லவை அல்ல. நிறையவே மக்களை ஏமாற்றுகின்ற மோசடியான பணத்தினை சுரண்டுகின்ற விளம்பரங்கள் தான் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக வந்து கொண்டிருக்குது. ஆகையால அவதானமாக இருங்கோ, இப்படி மோசடியாளர்களிடம் பணத்தினை கொடுத்து ஏமாறாதீர்கள். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவில ஒரு பெண்ணுக்கு சிசேரியன் மூலம் குழந்தை பிறந்திருக்குது. குழந்தை பிறந்து அந்த பெண்ணும் நலமாக இருந்திருக்கிறார். கடந்த இருபத்தாறாம் தேதி அவருக்கு நாரி உழைவு ஏற்பட்டிருக்குதாம். அப்ப அந்த பெண்ணை தனியார் மருத்துவமனையில கொண்டு போய் காட்டுறாங்களாம். அங்க அந்த பெண்ணை பரிசோதனை செய்து பார்த்ததுல அந்த பெண்ணின் கிட்னி மற்றும் ரத்தத்தில கிருமி தொற்று இருக்குது என்று சொல்லி வைத்தியசாலைக்கு கொண்டு போக சொல்லி அவங்க கடந்த இருபத்தி எட்டாம் திகதி சொல்லி இருக்கிறாங்களாம். அப்ப இவங்களுமே உடனடியாக கிளிநொச்சி மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு போய் இருக்கிறாங்க. இந்த தனியார் மருத்துவமனையில எடுத்த மருத்துவ பரிசோதனைகளை எல்லாம் அந்த வைத்தியசாலையில கொண்டு போய் காண்பித்திருக்கிறாங்க. சாதாரண நோயாளர் விடுதியில அந்த பெண் அனுமதிக்கப்பட்டு அந்த பெண்ணுக்கு சேலையின் மட்டும் ஏற்றப்பட்டிருக்கிறதாம், வேறு எந்த மருந்துகளும் ஏற்றவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் திகதி பிற்பகல் வரைக்குமே சேலையின் மட்டும்தான் ஏற்றப்பட்டிருக்கிறது. அப்ப இருபத்தி ஒன்பதாம் திகதி அவர்கள் சொல்லுகிறார்கள், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுங்கள் அப்படி என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு சொல்லப்படுகிறதா. அப்ப உடனடியாக இவங்களுமே யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போனா வைத்தியர்கள் சொல்லியிருக்கிறாங்களா, நீங்க நேரத்திற்கு வந்திருந்தால் பாதுகாத்திருக்க முடியும் அப்படி என்று மருத்துவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த பெண்ணிற்கு கிட்னியிலையும் ரத்தத்திலையும் கிருமி தொற்று ஏற்பட்டிருக்கிறது. இங்கேயும் வந்து ஏற்கனவே ஒரு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றிருக்கிறார். அங்க இருந்து பிறகு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அப்ப இதுக்குள்ள காலதாமதமாகி அந்த பெண்ணிற்கு கிருமி தொற்று உடல் முழுவதும் பரவி இருக்கலாம். அப்ப யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில சொல்லுறாங்க, நேரத்திற்கு வந்திருந்தால் காப்பாற்றி இருக்கலாம் என்று சொல்லி. இப்ப அந்த பெண்ணும் உயிருடன் இல்லை, இறந்து விட்டா. இரண்டு மாத குழந்தையாக தாயை இழந்து ஒரு பச்சிளம் குழந்தை தவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் மாமனார் தான் முல்லைத்தீவு ஊடக மையத்துல இந்த தகவலை கூறியிருக்கிறார். இதுல தான் எந்த தகுதியான மருத்துவர்களையும் குறை சொல்லவில்லை என்று சொல்லியும், தகுதியற்ற மருத்துவர்களை குறை சொன்னால் அவர்கள் என் மீது கோபப்படலாம் அப்படி என்று சொல்லியும் அந்த உயிரிழந்த பெண்ணின் மாமனாரான குடும்பஸ்தர் முல்லைத்தீவு ஊடக மையத்துல இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதே போல உங்களுடைய பிள்ளைகளை வைத்தியசாலைக்கு கொண்டு போகின்றவர்கள் மிகவுமே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். என்னுடைய மருமகளின் உயிரை போல வேறு எந்த உயிரும் பறிபோக கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஒரு விடயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். நடந்த உயிரிழப்பிற்கு பழிவாங்கும் எண்ணம் இல்லை அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில வைத்தியசாலைகளை விட காரியாலயங்களின் கட்டிடங்கள் தான் அதிகமாக இருக்கிறது அப்படி என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். அதுபோல எண்பது விதமான வைத்தியசாலையில கடமையாற்றுகின்றவர்கள் தமிழ் மொழி தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மக்களுடைய தேவைகளை புரிந்து கொள்வதற்குள்ளே அவர்களுடைய சேவை காலம் முடிந்து விடுகிறது அப்படி என்று சொல்லியும் அவர் ஊடக சந்திப்பில சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மக்களின் உயிர் பெருமதி மிக்கது. மருத்துவர்களும் சரி, அந்த வைத்தியசாலை நிர்வாகமும் மக்களின் தேவையை அறிந்து அதற்கேற்றாற் போல் செயல்பட்டால் இவ்வாறான உயிர்கள் காவு கொள்வது தவிர்க்கப்படலாம்.
அதே போல பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில போதைப் பொருட்களின் பாவனை பாரிய அளவில உச்சமடைந்திருக்கின்றது. நேற்றைய தினம் கூட போதைப் பொருள் வாங்குவதற்கு பணம் தரவில்லை என்று சொல்லி ஒருவர் உயிரை மாய்த்திருக்கிறார். இப்படி போதைப் பொருளுக்காக நாளாந்தம் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. சிலர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்குள்ள போதைப் பொருள்களை மறைத்து கொண்டு சென்ற இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த ஒரு நபர் போதைப் பொருள் குற்றச்சாட்டில யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த நபரை பார்க்க சென்ற மனைவி என்ன செய்திருக்கிறார் சொன்னால், உணவு பொதிக்குள்ள போதைப் பொருளை மறைத்து வைத்து கொண்டு சென்றிருக்கிறார். அதே போல யாழ்ப்பாணத்துல உள்ள ஒரு இளைஞனும் போதைப் பொருள் குற்றச்சாட்டில சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை பார்க்க சென்ற அவரது நண்பனும் போதைப் பொருளை மறைத்து கொண்டு சென்றிருக்கிறாராம் அவருக்கு கொடுப்பதற்கு. இப்படி ஏற்கனவே போதைப் பொருள் குற்றச்சாட்டில இரண்டு பேர் சிறையில இருக்கேக்க அவர்களுக்கு சிறைச்சாலைக்குள்ளேயே போதைப் பொருள் கொண்டு போகின்றவர்கள் என்று சொன்னால் எப்படியான மனநிலையில இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன குற்றத்திற்காக அவர்கள் தண்டனை அனுபவிக்கிறார்களோ அந்த குற்றத்திற்கு காரணமான பொருளையே திரும்பவும் சிறைச்சாலைக்குள்ளே எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஒருவேளை இவர்களும் அந்த போதைக்கு அடிமையானவர்களா அல்லது என்ன ஒரு மனிதர்கள் என்று தெரியவில்லை. போதையால தண்டனை பெற்ற ஒருவருக்கு திருப்பவுமே போதைப் பொருளை கொண்டு செல்லுவதா, எப்படியான ஒரு சூழ்நிலையில எங்களுடைய சமூகம் போய்கொண்டிருக்குது என்று தெரியல. அந்த போதைப் பொருட்களை கொண்டு சென்ற இருவரும் தற்போது போலீசாரால தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கிறார்களாம். இந்த போதைப் பொருள் பாவனையால எத்தனையோ குடும்பங்கள் சீரழியுது, எத்தனையோ இளைஞர் யுவதிகளின் வாழ்க்கை சீரழிஞ்சு கொண்டிருக்குது. இந்த போதைப் பொருள் பாவிக்கிறத முற்றிலுமாக நிறுத்திக் கொள்ளுங்க, உங்களுடைய குடும்பங்கள் உங்களுடைய சகோதரங்கள் என்று சொல்லி எல்லோருமே இதனால கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இது தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை உயர்வடைந்து கொண்டுதான் போகுது. தங்கம் வாங்குறது என்பது எல்லோருக்குமே பெரிய ஒரு கனவாக மாறிக்கொண்டிருக்குது. சிலர் வந்து தங்கத்தை பார்த்து ஆசைப்படத்தான் முடியும், அதனை அணிய முடியாது என்ற ஒரு சூழ்நிலைக்கு கூட வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாட்டில உணவுப் பொருட்களின் விலையெல்லாம் ஏற்றத்துல இருக்குது. அதே போல எல்லாராலையுமே சரியாக நாளாந்தம் உழைச்சு நாளாந்தம் தங்களுடைய எல்லா தேவையையும் போக்கிக் கொள்ள முடியல. அப்படி இருக்கேக்க தங்கத்தின் விலையும் நாளுக்கு நாள் இப்படி அதிகரிச்சு கொண்டு போனா ஒரு பவுன் வாங்குறது கூட பெரிய கனவாகத்தான் இருக்க போகுது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் வரலாற்றில முதன் முறையாக தங்கத்தின் விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டாலர்களை தாண்டி இருக்கிறதாக சர்வதேச சந்தையில சொல்லப்பட்டிருக்குது. அந்த அளவிற்கு தங்கத்தின் விலை உச்சமடைந்து கொண்டு செல்லுகிறது. அதே போல கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில எண்ணாயிரம் ரூபாய் தங்கத்தின் விலை உயர்வடைந்திருக்குது. நேற்றைய தினம் இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தின் விலை கொழும்பு செட்டியார் தெருவின்ற தங்க நிலவரப்படி நேற்றைய தினம் இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தின் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதே போல கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபாவிற்கு தங்கம் விற்கப்பட்டிருந்ததாம். கடந்த வாரம் இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்தி ஆறாயிரம் ரூபாவாக இருந்தது. இந்த வாரம் மூன்று லட்சத்தி பதினான்காயிரம் ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை உயர்வடைந்து கொண்டுதான் போகுது. தங்கம் வாங்க நினைப்பவர்களுக்கு பாரிய ஒரு போராட்டம். அது பாத்தீங்கன்னு சொன்னா ஏழ்மையில் இருக்கிறவர்களுக்கு தான், வசதி படைத்தவர்களுக்கெல்லாம் இது அந்த அளவிற்கு பாரிய பிரச்சனை இல்லை. நாளாந்தம் இப்படி தங்கத்தின் விலை படிப்படியாக அதிகரித்து கொண்டு போகுது. இது எந்த அளவிற்கு இன்னும் செல்ல போகுது என்று தெரியவில்லை. திருமணம் செய்ய இருக்கிறவர்களுக்கு தான் இந்த தங்கத்தின் விலை பாரிய அளவில நாளாந்தம் அதிர்ச்சியை கொடுத்து கொண்டு இருக்குது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.